Virudhunagar மாவட்டம் சாத்தூர் நகராட்சி பள்ளிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ManickamThakur கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி அதற்கான பணிகளையும் துவக்கி வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ManickamThakur, ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது எந்த புரட்சியும் இல்லை, தவறை திருத்தி இருக்கிறார்கள், எடப்பாடி பழனிசாமியின் தவறுதலால் தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கட்சியாக உருவெடுத்து வருகிறது என கூறினார்.
அது அண்ணன் பழனிசாமி அண்ணன் கையில் தான் இருக்குது. அண்ணன் பழனிசாமி அண்ணன் அவர்களுடைய தவறுதலால் தவெக என்ற கட்சி எதிர்க்கட்சியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்போ அண்ணாமலை அவர்களும் அண்ணன் பழனிசாமி அவர்களும் மற்ற கட்சிகளும் சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து தவெகவை பெரிய கட்சியாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. இவர்களுடைய மிரட்டல், மோடி அமித்ஷா அவருடைய பிளாக்மெயில் பாலிடிக்ஸும் சரி, அமித்ஷா அவருடைய இடி சிபிஐ பயன்படுத்தி அவர்களுடைய மற்ற கட்சிகளை வளைத்து போடுவதாக இருக்கட்டும்.